மாங்கனி உடைந்து தேங்கவைகள் வந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே ஆம்பரநேஸ்வரர் வாலாம்பிகை துணை. அன்பர்களே, நான் சொன்ன இந்த பாடல் திருச்சியிலிருந்து லால்குடி செல்கின்ற வகை மாந்துறை என்று ஒரு ஊர் இருக்கிறது. அதற்கு திருமாந்துறை என்று பெயர். அது ஒரு பாடல் பெற்ற தலம். பெரியவா குடமுழுக்கு செய்து வைத்த தலம். அங்கு ஆதிசங்கர பகவத் பாதாவுக்கு சன்னதி உண்டு. எங்க மாங்கனி உடைந்து தேங்கவயல் வந்து மாண்புநல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துறை அமர்ந்த பெருமானே ஆதிசங்கரருக்கு. அப்ப எப்படி காலத்தால் முற்பட்ட கோயில். ஏன்னா ஆதிசங்கரருக்கு இந்தியால ஒரு சில தலங்கள் மட்டும்தான் கோவில், அந்த இடத்துல கோவில் உண்டு. அந்த இறைவணக்க பாடலோடு இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். எழுத்தாளர்கள்ல பல எழுத்தாளர் இருப்பாங்க. நகைச்சுவை எழுத்தாளர், தந்திர கதைகள் எழுதுவது, தலையங்க கட்டுரை எழுதுவது, ஆன்மீக கதை எழுதுவது. அதுல ஒருவர் நம்முடைய அன்புக்கு பாத்திரமான பரணீதரன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர். பெரியவர் மேல அளவு கடந்த அன்பு கொண்ட பித்தர். ஒரு 95 வயது வரை இந்த மண்ணுலகில் வாழ்ந்தார். நல்ல கார்ட்டூன்லாம் வரைவார், நல்ல கார்ட்டூனிஸ்ட், ஆன்மீக எழுத்தாளர். மெரினா அப்படிங்கிற புனை பெயர்ல கதை நாடகம் எல்லாம் எழுதுவார். மகாபெரிய சுவாமிகளால் பாராட்டு பெற்றவர். அவருடைய நிறைய ஆன்மீக விஷயங்களை எழுத்து வடிவில் கொண்டு வந்தபோது நம்முடைய மகாபெரிய சுவாமிகள் பாரதி சொல்வானை எழுதுகோள் தெய்வம், அந்த எழுத்தும் தெய்வம்னு அப்பேற்பட்ட அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் பரணீதர அவர்களுடைய எழுத்தை வியந்து படித்து பாராட்டியது யாரு? கலைமகளின் சொரூபமாக இருக்கக்கூடிய மகாபெரிய சுவாமி. இந்த பரணீதரன் திருமணமெல்லாம் செய்து கொள்ளவில்லை. நிறைய விஷயங்களுடைய ஆன்மீக சந்தேகங்களை ஆனாலும் தன்னுடைய எழுத்துக்களால் போக்கியவர். அவ்வப்போது பெரியவரை சென்று சேவித்து அவரிடத்திலேயே குறிப்புகளை பெற்று ஆன்மீக விஷயங்களை தொடராக எழுதியவர். என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால், அருணாச்சல மகிமை என்று ஒரு தொடர் எழுதினார். அதில் சேஷாத்ரி மகான் பற்றி நிறைய செய்திகளை அவர் பதிவு செய்ய வேண்டும். அந்த தொடர் எழுதி கொண்டிருந்த சமயத்தில் மகா பெரியவரை சந்திக்கின்றார். அவருடைய அன்பை அருளை பெறுகின்றார். தயங்கி தயங்கி ஒரு கேள்வியை கேட்டார். ஐயா, அந்த அருணாச்சல மகிமை தொடர் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதில் மகான் சேஷாத்ரி அவர்களை பற்றியும் நான் எழுதி கொண்டிருக்கின்றேன். தொடக்க காலத்தில் அவர் வாழ்ந்த வீட்டை கண்டுபிடிக்க முடியவில்லை.
என்று வருத்தத்தோடு சொன்னபோது பெரியவர் ஒரு 2 நிமிடம் கண்மூடி ஒரு 3 மனிதர்கள் பெயரை சொல்லி ஒரு 3 வீடுகளை சொல்லி மேலும் முயற்சித்து பார் என்று போய்விட்டார். நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த 3 பேரை போய் சந்திக்கிறார், 3 வீட்டை பார்க்கிறார். அந்த 3 வீட்டுல ஒரு வீடு சேஷாத்ரி மகானுடைய ஆரம்ப காலத்து வீடு. அதுல ஒருத்தர் சொல்றார், ஒரு 19 வயது இருக்கும்போது ஒரு இளைஞன் பெரிய இறைவன் மீது பற்று கொண்டு பாசம் கொண்டு ஒரு பித்து பிடித்தவர் போல புறப்பட்டு போயிட்டாரு, அவர் இருந்த இடம்ங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்குன்னு சொன்னோன்னு இவர் ஓடி வராரு பெரியவாள்கிட்ட. உங்களுடைய கருணையே கருணை பெரியவான்னு, என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்றால் கொள்ளார் சத்திர முகாமில் இருந்தபோது இந்த செய்தி சொல்லப்படுகிறது. சும்மா இல்லாம பரணிதரன் ஒரு கேள்வி வைக்கிறார், சுவாமி, சங்கீத மும்மூர்த்திகளுடைய ஸ்தலங்கள் போல இந்த சேஷாத்ரி மகான் ஆரம்ப காலத்து வீட்டையும் அதை வாங்கி அதை புதுப்பிச்சுட்டா நன்னா இருக்குமேன்னு. பெரியவா மறுமொழியே சொல்லல, அப்படியே புன்னகையோடு ஒரு குழுவை அமைத்து அதற்கான பணிகளை மேற்கொண்டு ஸ்ரீ காமகோடி சேஷாத்ரி, பாருங்க, ஸ்ரீ காமகோடி சேஷாத்ரி சுவாமிகள் நிவாசம் அப்படின்னு ஒன்றை தொடங்கி அதை பிறகு அற்புதமாக ஒரு கோவிலை போன்று திட்டமிட்டு வர்ணித்து அதை நிறைவு செய்து அதற்கென்று ஒரு குழுவை அமைத்து அங்கு என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் தீட்சதர்களை கொண்டு தினசரி நல்ல செயல்களும் வேத விற்பன்னர்களை கொண்டு வேதங்களும் அக்னிஹோத்திரமும் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேஷாத்ரி மகானுடைய ஆராதனையும் மிகச்சிறப்பாக கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து 1985 அந்த இடத்துல ஒரு பெரிய மணிமண்டபமே உருவாக்கி அதற்காக குழு அமைத்து அது வெற்றிகரமாக அங்கே சேஷாத்ரி மகானுடைய திருவுருவம் நித்திய பூஜையெல்லாம் நடைபெறுகின்றது. அண்மையில் கூட நம்முடைய மகாலட்சுமி என்கின்ற ஒரு தாயார் திருக்கோயில்களுக்கெல்லாம் குடமுழுக்கு செய்வதை எல்லா சைவ மடங்களோடும் மகா பெரியவரோடும் நம்முடைய பாலப்பெரியவரோடும் அருளாசி பெற்று செய்யக்கூடியவர். அவருக்கு உற்ற துணையாக வலசை ஜெயராமன் என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் திருக்கோயில் புத்துயிர் பெறுவதற்கு தங்களை கரைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்ல உள்ளங்களுடைய கருணையில் வடுவூரிலும் அவர்கள் சேஷாத்ரி மகானுடைய பிறப்பிடத்தில் ஒரு பெரிய திருக்கோயிலை கட்டியெல்லாம் செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஏன் நான் பதிவு செய்கின்றேன் என்றால், சேஷாத்ரி மகான் மீது மகா பெரியவர் அப்படி அளவற்ற கருணை, மரியாதை, அன்பு. எப்படி கற்றாரே கற்றாரே காமுறுவர் என்பதைப் போல ஒரு ஞானத்தை பற்றி இன்னொரு ஞானிக்குத்தான் தெரியும் என்பதை அந்த ஞான மலர்களை இன்றைக்கு நம்மால் சிந்திக்க முடிந்தது. மீண்டும் நாளைக்கு மற்றொரு மலர் மலரும், காத்திருப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.